இன்னும் ஒண்ணு கூட அடங்கவே மாட்டேன். சொல்ற பேச்சே கேட்கல ரெண்டுமே. இங்க பாருங்க, ரொம்ப அடங்கல. இங்க வா பட்டு, இங்க வா, கீழே இறங்கி வா. கீ இறங்க தெரியல உனக்கு. ஏறிட்டு இறங்க தெரியல. இதுங்களை வச்சுக்கணும் என்ன பண்றதுனே தெரியல. காலையில வேலை செய்ய விடுதுங்களா? மரத்தை ஏறின்னு இருக்குங்க ரெண்டும் சேர்ந்து. ஒழுங்கா இறங்கி வந்துருங்க, கீழே விழுந்துருவீங்க. இங்க இறங்கி வா, இறங்கி வா, மெதுவா வா, பார்த்து வா, பார்த்து பத்திரமா வா. ஏறிடுச்சு, இறங்க தெரியல. என்ன பண்றது இதுங்களை வச்சுன்னு? எதுக்கு போனோங்க? எதுக்கு போனோம் சொல்லு? ஆ, எதுக்கு ஏறணும்? இப்ப இறங்க தெரியல. வரேன் இரு மம்மி, வரேன் இரு. இங்க வா, கீழே இறங்கி வா. இங்க வா, கீழே இறங்கி வா. பட்டு கீழே இறங்கி வா. விழுந்து காலி ஆயிடும். சூர்யா, சூர்யா, அது மரத்து மேல ஏறிட்டு இறங்க தெரியாம வாயா. இங்க பாரு, மேல மரத்துல ஏறிட்டு இறங்க தெரியல. ஹைட்ல இருக்கு. ரெண்டும் சேர்ந்து ஏறி மேல மே- மேல போயிடுச்சு. அது பாருங்க, ரெண்டு பூனையும் அது இருக்கு பாரு, எவ்வளவு உச்சியில இருக்கு பாரு. இறங்க தெரியல, போயிட்டு வா, போய் கூப்பிடு. இதோ இறங்கு வா பட்டு, மெதுவா வா, மெதுவா வா, பார்த்து பத்திரம். ஐயோ, இறங்க தெரியல சூர்யா, அதுக்கு விழுந்துற போதுடா. அது பாரு எப்படி பண்ணுது பாரு. அடி குடுறாத, அடி குடு. எதுக்கு ஏறணும் அவ்வளவு ஹைட்ல? எதுக்கு ஏறணும் அவ்வளவு ஹைட்ல? இந்த கீழ சத்தம் கேக்குதே, சரி கொஞ்ச நேரம் வைக்கலாம் அப்படின்னு வந்தா போடுறேன் அதை. எதுக்கு ஏறணும்? வா, இறங்கி வா. மரத்து மேல ஏறிட்டு இறங்க தெரியல. அவ்வளவு ஹைட்டு எதுக்கு ஏறணும்? நானு இது நான் இங்க வெ- கிளி சத்தம் கேக்குதுன்னு வச்சிருந்தேன் நான் பாட்டு சைலண்ட்டு.
வா, இறங்கி வா. தேவையா இது உனக்கு? இறங்கி வா. எதுக்கு மரத்து மேலே போகணும்? நான் சரி கிளி சத்தம் கேட்குதே, கொஞ்ச நேரம் போட்டு விடலான்னு நான் பார்த்து வச்சுட்டு நான் உட்காந்துருந்தா, எதுக்கு மேலே போகணும்? தேவையா இது உனக்கு? மரத்து மேலே ஏறிட்டு இறங்க தெரியல. வந்த கிளியெல்லாம் ஓடி போயிடுச்சு, துரத்தி விட்டுச்சுங்க ரெண்டும். ம் கத்தி கத்தி இறங்க தெரிஞ்சு அதுக்கு. ம் உனக்கு தேவையா இது? அவ்வளோ ஹைட்ல போயிட்டு ஏறுறிய, கீழே விழுந்தா உன் மண்டை உடையாது. ஏன் அடங்கவே மாட்டேங்க? காலையில எவ்வளோ வேலை செய்யும், எவ்வளோ வேலை செய்யும். கூட்டின்னு போகணும். தேவையா? இவ்வளோ ஹைட்ல ஏறணுமா? எதுக்கு போகணும்? ம் ரெண்டு பேரும் எதுக்கு மேலே ஏறி போய் கஷ்டப்படணும் சொல்லுங்க. ம் உங்க ரெண்டு பேரும் அதுதான் கூண்டுல போடணும். கொஞ்சமா அடங்குறீங்களா? எது எது சொல்ற பேச்சே கேட்கறது கிடையாது. போ. போ, போ. போ. நீங்கெல்லாம் வந்து சொல்ற பேச்சு கேட்கிற பசங்க இல்ல. அவ்வளோ ஹைட்ல போறிய, கீழே விழுந்தா என்ன வருது? ஏய் பட்டா இங்க வா. ஏய் போகாத. அடங்கு, கொஞ்சமா அடங்குங்க ரெண்டு பேரும்.
அடங்குறீங்களா? எவ்வளோ ஹைட்ல ஏறின நீ? கீழே விழுந்திருந்தா என்ன வருது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. இரு, மம்மி வர பா பால் காய்ச்சி எடுத்துன்னு வரேன் மம்மி. கிளி சத்தம் கேட்குதேன்னு கொஞ்ச நேரம் வச்சுட்டு போலான்னு பார்த்தா அடங்க மாட்டீங்களே.
Good morning Kishore. Good morning Kishore. Good morning Kishore. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்காங்கப்பா? அம்மா நல்லா இருக்காங்களா? காஃபி சாப்பிட்டாச்சா? ஒரே காமெடி பண்ணி இந்த பூனை குட்டிங்க இப்போ இவ்வளோ நேரம் அட்டகாசம் தாங்க முடியல. என்ன பண்ணுச்சு? நான் கிளி சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு கேமரா வச்சுட்டு போனா பூனைங்க எல்லாம் சேர்ந்து மேலே மரத்துல ஏறி அணில பிடிக்க போய் இறங்க தெரியல. ஒரே சத்தம் இவ்வளோ நேரம். குட் மார்னிங் சின்னப்பன் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் கிஷோர், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் கொஞ்ச நேரம் இந்த கிளி சத்தம் கேட்டுச்சுங்க, அதனால லைவ் போட்டேன். அழகா இருக்கே அந்த சவுண்டு வந்து எடிட் பண்ண யூஸ் ஆகும், லைவ் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு வச்சா பூனையெல்லாம் சேர்ந்து மரத்துல ஏறிட்டு பிடிக்கிற அணில பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்க தெரியாம இவ்வளவு நேரம் காப்பாத்தி கொண்டு வந்தோம். ஒரே காமெடி இவ்வளவு நேரம். பாத்தீங்களா?
காப்பி குடிச்சாச்சா அக்கா? காஃபி டீ எல்லாம் குடிக்க மாட்டேன் கிஷோர். இப்போ ஒரு கஷாயம் குடிப்பேன். கிட்னிக்கு குடிக்கணும். கிட்னி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுக்காக கொஞ்சம் கஷாயம் குடிப்பேன் டெய்லி. சின்னப்பன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங், நல்லா இருக்கீங்களா? மாமா மொபைல் கையில் வச்சுக்கிட்டு நானே போட்டுட்டு இருக்கேன் மெசேஜ். அந்த காலையில் ரொம்ப அழகாக இருக்கும் எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த கிளி சத்தம், குருவி சத்தம்லாம். அதை ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சா பூனைங்களோட காமெடியே போச்சு. சரியா இறங்க தெரியாம சரியான காமெடி பண்ணிட்டு பூனைங்க. இங்க இருக்கு பாரு, இது ரொம்ப மோசமானது. இங்க உட்காந்துருக்கு வரேன். டேய் பட்டு இங்க வா. ஏறினியே இறங்க தெரிஞ்சுதா உனக்கு? மரம் ஏற தெரிஞ்சுது, இறங்க தெரியல. சரியான காமெடி இவ்வளோ நேரம் இதுங்க. மேல மரத்துல ஏறிட்டு இறங்க தெரியாம இவ்வளோ நேரம் பயந்துடுச்சு ரொம்ப. பெரிய மரம் அது, எவ்வளவு உச்சியில ஏறிச்சு தெரியுமா? சுமி வணக்கம். வணக்கம் ஜெகதீஸ்வரன், ஹாய். கஷி கரீமா கஷிம் கஷிம் பேர் என்ன பேர் உங்க பேரு? எஸ். இது பேர் ரொம்ப பயந்துட்டு இவ்வளவு நேரம். இன்னொன்னு வந்து ரொம்ப பயந்துடுச்சு, அங்க கத்துது. இங்க வா பட்டு, இங்க வாமா. ரொம்பவே பயந்துட்டு கத்திட்டு இருக்கு. மரத்துல இருந்து இறங்க தெரியாம எவ்வளவு நேரம் சிரிச்சுட்டே வந்திருக்கீங்க. கஷினா கஷினா பேரு கரெக்டா படிச்சுனா? இந்த மூணும் சேட்டை இவ்வளவு நேரம். இங்க வா பட்டு, இங்க வா. ரொம்ப பயந்துடுச்சு. குருவி சத்தம் கேட்குதே, உங்களுக்கு லைவ்ல போட்டு காட்டலாம் அழகா இருக்கும் அப்படின்னு நான் பார்த்தா இதுங்களோட பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இங்க வா பட்டு வா. குட் மார்னிங் எல்லாருக்கும். இவர் வந்து ஊர் சுத்திட்டு இப்பதான் வர்றாரு. என்ன இப்பதானே போன, இப்ப எதுக்கு வந்த?
எதுக்கு வந்த? ஊரை சுத்த வேண்டியது, அப்புறம் வர வேண்டியது. Hi Jagati Jagan Jagannathan, good morning Jagannathan. எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா? சும்மா இங்க காலையில வந்து பச்சைக்கிளி அணில் எல்லாம் சண்டை, குருவி எல்லாம். அந்த சண்டை வந்து நான் வந்து உங்களுக்காக லைவ்ல போட்டு வச்சா நம்ம எடிட் பண்ணும்போது இந்த சவுண்ட் எல்லாம் வீடியோ எடுத்தா ரொம்ப ஸ்டோரேஜ் ஆகுது. அதனால ஒரு சின்ன ஐடியா பண்ணேன், லைவ் போட்டு வச்சுக்கலாம், அந்த மியூசிக்கை எடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சேன். காலையில வச்சா இந்த பூனை குட்டிங்களோட பெரிய ரவுடிசம் பண்ணி என்ன இவ்வளோ நேரம் சத்தம், சரியான காமெடி இவ்வளோ நேரம். கிஷோர் வேப்ப மரம் ஏதோ ப பறக்குது பாருங்க. புறா நிறைய இருக்குங்க, பச்சை கிளி. எங்களோட தென்னை மரம் மாடி ஃபுல்லாக தண்ணி வச்சிருக்கோம். கேட்டு சொ திறக்க சொல்கிறோம் பைரவா. அழகாக இருக்கும் இது சேட்டை. ஓய், என்ன செய்கிற? காலையில் வந்து சின்னப்பன், கிஷோரு தம்பி, அப்புறம் கஷீம், கஷீம் ஹாய் கஷீம். அப்புறம் வந்து யார் நீங்க? அதுக்கப்புறம் ஜெகநாதன், ஹாய் ஜெகநாதன். நாங்கள் ஒரு வா இது வாஷ் பேஷன், உடஞ்ச வாஷ் பேஷனே நாங்கள் இங்கே பூத்தொட்டியாக ஆக்கிட்டோம். அது உடஞ்சி போச்சு. இங்கே தான் சாமி இருக்காங்க. இங்கே பூத்தொட்டி எல்லாத்தையும் நாங்கள் ஃபுல்லாக செடி வச்சிட்டோம். இங்கே ஒளிஞ்சிருக்குங்க. பட்டு பயந்துட்டியா ரொம்ப? வாஷ் பேஷனே நாங்கள் வந்து பூத்தொட்டியாக மாற்றிட்டோம். பட்டு பயந்துட்டியா? அம்மா பயந்துட்ட? ஆ? அண்ணா வந்து காப்பாத்தினானா உன்னை? பட்டு பட்டு சண்டை போடக்கூடாது. டேய் சண்டை, ரெண்டு பேருக்கும் சண்டை. இவ்வளோ நேரம் ஒரே அட்டகாசம். மரத்தில் போயிட்டியே, கீழே விழுந்திருந்தா என்ன ஆகுறது? செடியெல்லாம் பிச்சு போடுறது. நான் செடி வளர்ப்பேன், இவங்க பிச்சு போடுவாங்க. ஏய் பிச்சு போட்டுன்னா அடி வாங்கு பாரு. இப்போ நீ அடி வாங்குவ என்கிட்ட. நீ அடி வாங்க போறியா? ஐயோ பாவம்மா, செடியை பிக்க கூடாது.
செடியை பிக்கலாமா? மம்மி என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? செடியை பிக்கக்கூடாது சொல்லியில உங்களுக்கு? ம் சண்டை இதுங்க ரெண்டு தான். இது இருக்கு பார்த்தியா? இதுவும் அதுவும் தான் சேட்டை. காலையிலேருந்து ஒரு வேலை செய்ய விடல. போயிட்டு என்ன பண்ண, மரத்தில் வேப்ப மரத்தில் போய் ஏறிட்டு இந்த ரெண்டும் அணில பிடிக்க போயிட்டு மாட்டிக்கிச்சு. இறங்க தெரில. கஷ்டப்பட்டு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தோம். என்ன பயந்தீங்களா ரெண்டு பேரும்? ரொம்ப பயந்துடுச்சுங்க ரெண்டும். அது சேட்டை இருக்கு பாரு, அது பண்ண வேலைக்கு தான் இது போய் கூட போயிட்டு மாட்டிக்கிச்சு. ஏறத்துக்கு முன்னாடி நீ முதல்ல எவ்வளோ ஹைட் இருக்கு பார்க்க மாட்டியா? ஏ பட்டு பட்டு, ஏறத்துக்கு முன்னாடி ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க மாட்டியா? ம் சண்டைக்கு போ. திருப்பி போக போறியா வேப்ப மரத்துக்கு? ஏய் அடி வாங்குவேன். நீ என்னம்மா போதுமா? போதுமாம்மா? போனு என்ன கிடச்சிது? ஹைட்டு பார்த்து பயந்தல்ல? ஆ தேவையா இது? குட் மார்னிங் சொல்லு எல்லாருக்கும். குட் மார்னிங். உட்காரு, உட்காந்துக்கோ. கீழே உட்காரு பட்டு. இங்கே வா பட்டு, இங்கே வா, இங்கே வா பாப்பா, இங்கே வா. ஜெய். யாரு? நட்லர் குமார். நட்லர் குமாரா? நட்லர் குமாரா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிட போகுது நான் படித்தா. உங்கள் பேர் தமிழில் டைப் பண்ணுங்க. சல்லோ. இந்த லைவ் முன்னாடி இருந்து பாருங்களேன், செம்ம காமெடியாக இருக்கும். நாங்கள் வந்து குருவி சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு நான் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். கடைசியில் இதுங்க பண்ண சேட்டை என்ன தெரியுமா? வேப்ப மரத்தில் ஏறிட்டு இறங்க தெரியாமல் செம்ம காமெடி பண்ணிச்சுங்க. இவ்வளோ நேரம் போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க. டேய் இங்கே வா, போகக்கூடாது போகக்கூடாது பாப்பா இங்கே வா. சேட்டை இவ்வளோ சேட்டை பண்ணுதுங்க. குட் மார்னிங் குமார். இங்க வா மம்மிட்ட. ஓகே, thank you. இவ்வளோ நேரம் என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணீங்க. நான் வந்து உங்களுக்கு குருவி சத்தம் கேட்டுக்கிட்டே காட்டலான்னு நினச்சி ஷூட் பண்ணா இதுங்க சேட்டை அதிகமாக பண்ணி காமெடி பண்ணிடுச்சுங்க ரொம்ப. நாங்கள் வந்து இங்கே குட்டி குட்டி செடி வச்சுருக்கோம். அதுங்க விளையாடும், அந்த செடிக்குள்ளே போயிட்டு விளையாட்டு வரும். நாங்கள் வாஷ் பேஷனையே நாங்கள் பூத்தொட்டியாக மாற்றி வச்சுருக்கோம். வா, இதுதான் சேட்டை அதிகம். ரெண்டும் தான் சண்டை. ஏய் போதும், சண்டை போட்டது போதும், வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க வீட்டுக்கு போகலாம், வாங்க. இங்க வா பட்டு, வா போகலாம் வா.
Okay, thank you. காலையில் வந்து காலையில் வந்து சேவல் சத்தம், அதுக்கப்புறம் வந்து கிளி, எங்களோட மரம் இருக்குது, அழகாக இருக்கும் இங்கே. அதை அழகாக நம்ம வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு வச்சா காலையில் இதுங்களோட சேட்டையே அதிகமாச்சு. ரொம்ப good morning, very good morning. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, thank you. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Thank you. இனிய காலை வணக்கம். ஓகே, இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். Thank you, bye bye Kumar, bye. அப்புறம் வந்து காஷிம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் Jeganathan, good morning Jeganathan sir, thank you. அப்புறம் கிஷோர் வந்திருந்தாங்க. அன்னையூர் ஆலயம் என்னோட ஹஸ்பண்டு வந்திருந்தாங்க. Thank you very much. Chinnappan sir வந்திருந்தாங்க, தம்பி. அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இங்கே பாருங்க சேட்டை, சேட்டைக்காரன். இந்த செங்கல் எல்லாம் தள்ளி விட்டாச்சு. பைரவன் எப்படி உட்காந்துருக்காங்க. என்னடா கேட்டு திறக்கலையா யாரும்? Hi Jeganathan. Ah thank you Kumar. வா பைரவா, உள்ள வா. இங்க சேட்டை பாத்தியாடா ரெண்டும் என்ன பண்ணுச்சுன்னு? ஆஃப் ஆயிடுச்சா?